ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நாம் ஒரு ஹெல்த்தியான ஹேர் பேக் டிப்ஸ் தான் செய்ய போகிறோம். இந்த ஹேர் பேக் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணலாம். முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரையில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் இ வந்து நிறையா இருக்குது. நம்மளோட ஹேரை வந்து நல்லா ஷைனிங்காக வச்சுருக்கு. ப்ளஸ் ஹேர் ஃபால் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு நமக்கு கண்ட்ரோல் பண்ணுது. நெக்ஸ்ட்டு வேப்பிலை எடுத்திருக்கேன். வேப்பிலை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டேண்ட்ரஃப் பிரச்சனையை ஃபுல்லாக வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுது. ஒரு லெமன் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 வெங்காயம் அந்த மாதிரி உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நமக்கு முடி நல்லா வந்துட்டு லாங்காக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு மருதாணி இலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மருதாணி இலை பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே நமக்கு வந்து ஹேருக்கு வந்து ஒரு கலர் கொடுக்கும். ப்ளஸ் வந்துட்டு இளநரை சொல்கிறாங்களே, சின்ன பிள்ளைங்களுக்கு இளநரை வர்றது, அதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்டாப் பண்ணிடும். ஹேருக்கு வந்து நல்லா நிறைய விட்டமின்ஸ் வந்துட்டு இந்த மருதாணி இலையிலேருந்து கிடைக்கிது. இது எல்லாத்தையும் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் திக்னஸாக வந்துட்டு அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். இப்போ நான் லெமனை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு லெமன் ஃபுல்லாகவே வந்து நான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு அந்த டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது ஃபுல்லாகவே வந்து கண்ட்ரோல் ஆகிடும். அது மாதிரி இந்த வேப்பிலை, எலுமிச்சப்பழம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஹேரை வந்து நல்லா லாங்காக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து கட்டாயி கட்டாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனையும் வந்துட்டு உங்களுக்கு சரியாயிடும். ஹேரும் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். இந்த ஹேர் பேக் வீக்லி ஒன்ஸ் போட்டால் போதும். உங்களுக்கு டேண்ட்ரஃப் வந்துட்டு இல்லை ஹேர் ஃபால் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வீக்லி ட்வைஸ் கூட பண்ணிக்கலாம். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க லைட்டாக வந்துட்டு நம்ம ஹீட் பண்ணி கூட அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்மளோட ஸ்கால்பில் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். நல்லா மசாஜ் பண்ணுவோம்ல, அதை ஃபுல்லாக வந்துட்டு ஃபுல்லாக மசாஜ் பண்ணிவிடுங்க. ஹாஃப் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரையுமே நம்ம வந்துட்டு நம்ம தலையில் வச்சுட்டு வாஷ் பண்ணிக்கலாம். எந்த ஷாம்பு வேணாலும் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா VijiCare & Trick சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.